ராமநாதபுரத்தில் கோ-ஆப்டெக்ஸ் தீபாவளி திருநாள் சிறப்பு விற்பனையை மாவட்ட ஆட்சியர் சிம்ரன்ஜீத் சிங் காலோன் துவக்கி வைத்தார். ராமநாதபுரம் கோ-ஆப்டெக்ஸ் சார்பில் ஆண்டுதோறும் தீபாவளி திருநாளை முன்னிட்டு சிறப்பு விற்பனை தொடங்குவது வழக்கம். இந்த ஆண்டுக்கான சிறப்பு விற்பனை துவக்க விழா ராமநாதபுரம் கோ-ஆப்டெக்ஸ் விற்பனை நிலையத்தில் நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சியர் சிம்ரன்ஜீத் சிங் காலோன் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ள காஞ்சிபுரம், ஆரணி, சேலம், திருப்புவனம் பட்டு சேலைகள், கோவை மென்பட்டு சேலைகள், பட்டு வேஷ்டிகள், கைத்தறி சுங்குடி சேலைகள், காஞ்சி cotton, Chettinad cotton, Kovai Kora cotton, Salem cotton, Paramakudi cotton, Dindigul cotton மற்றும் அருப்புக்கோட்டை காட்டன் சேலைகள் புதிய வடிவில் சேலை ரகங்களை பார்வையிட்டு முதல் விற்பனையை துவக்கி வைத்தார். கடந்த ஆண்டு தீபாவளி திருநாள் 48.88 லட்சம் விற்பனை செய்யப்பட்ட நிலையில் நடப்பாண்டு 72 லட்சம் விற்பனை செய்ய வேண்டுமென இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதில் வர்த்தக சங்க தலைவர் ஜெதீசன் மற்றும் கோ-ஆப்டெக்ஸ் அலுவலர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
நீங்க பாருங்க. நீங்க எப்படி வாங்க? நீங்க இங்கிட்டு வாங்க. சார்ட்ட கொடுத்துருங்க, சார்ட்ட கொடுத்துருங்க.
நீங்க சார், அப்படி கொடுங்க.
நீங்க பாருங்க.
முதல் விற்பனை வாங்குறீங்க. நீங்க போங்கண்ணே, நீங்க போங்க.
அப்படியே.